ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஒன்று சாமுவேல் எட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
எங்களை நியாயம் விசாரிக்க ஒரு ராஜாவை ஏற்படுத்தும் என்று அவர்கள் சொன்ன வார்த்தை சாமுவேலுக்கு தகாததாய் காணப்பட்டது. ஆகையால் சாமுவேல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான்.
இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் தம்முடைய ஆளுகையின் கீழே வைத்திருந்தார். அந்த ஜனத்திற்கு உதவிகள் தேவைப்பட்டு எதிரிகள் அவர்களை நெருக்கும் பொழுது தேவன் நியாயாதிபதிகளை எழுப்பி இந்த ஜனத்திற்காக யுத்தம் பண்ண வைத்து வெற்றியையும் கொடுத்தார். அப்படியே தொடர்ந்து கொண்டிருந்த நாட்களிலே சாமுவேல் என்கிற தீர்க்கதரிசியை கர்த்தர் எழுப்பி இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரித்து கர்த்தருக்கு ஏற்ற நல்லொழுக்கங்களிலே நடத்தி கொண்டிருந்தார். இப்படி இருக்கும் பொழுது ஜனங்கள் தங்களை சுற்றி இருக்கக்கூடிய பிற ஜாதி மக்களை பார்த்தார்கள். அவர்களை எல்லாரையும் ஆளும்படிக்கு அவர்களுக்குள்ளே ராஜாக்கள் இருந்ததை அவர்கள் கண்டார்கள். ஆகவே சாமுவேல் தீர்க்கதரிசியினிடத்துல வந்து பிற மக்களுக்குள்ளே இருக்கிறதை போல எங்களை ஆளும்படி எங்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். சாமுவேல் இதை குறித்து மிகவும் வருத்தப்பட்டார். அவர் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணினார். அப்பொழுது ஆண்டவர் சாமுவேலோடு பேசினார். கர்த்தர் சொன்னார், இந்த ஜனங்கள் உன்னை தள்ளிவிடவில்லை, என்னைத்தான் தள்ளிவிட்டார்கள் என்று. இந்த ஜனங்களுக்கு அவர்கள் வழி நடக்கும்படி பிரமாணங்களையும் கட்டளைகளையும் சட்ட விதிகளையும் கர்த்தர் கொடுத்திருந்தார். அவர்கள் கர்த்தரை ஆராதிக்க வேண்டிய வழிமுறைகளையும் தேவன் நியமித்து கொடுத்து அவர்களை வழி நடத்தி கொண்டிருந்தார். ஆனால் இந்த ஜனங்கள் பிற மக்களை பார்த்து அவர்கள் எப்படி வாழுகிறார்கள், அவர்களுடைய நடைமுறைகள் என்னவாய் இருக்கின்றது என்கிறதை கவனித்து தாங்களும் அவர்களைப் போல இருக்க வேண்டும் என்று விரும்பி சாமுவேலிடத்திலே இந்த காரியத்தை கொண்டு வந்தது தவறான காரியமாக காணப்பட்டது. அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே நாம் நடக்க வேண்டியதும் கை கொள்ள வேண்டியதும் செய்ய வேண்டியதுமான காரியங்களையெல்லாம் தேவன் நமக்கு பரிசுத்த வேதாகமத்தில் எழுதி கொடுத்திருக்கின்றார். அவைகளை வாசித்து கை கொண்டு அதன்படி நடக்க வேண்டியது நாம் செய்ய வேண்டிய கடமையாய் இருக்கின்றது. அநேக நேரங்களிலே நாம் உலக மக்களை எல்லாம் பார்க்கின்றோம். அவர்கள் செய்கிறது போல நாம் ஏன் செய்யக்கூடாது, அவைகள் சரியாகத்தானே இருக்கின்றது, இப்படியெல்லாம் நமக்கு தோன்றலாம். ஆனால் தேவன் அவைகளை விரும்பவில்லை. நாம் எப்படி வாழ வேண்டும் என்கிறதற்கு கர்த்தரே நமக்கு வரைமுறைகளை கொடுத்திருக்கின்றார். நாம் கர்த்தருக்கு பிரியமாய் வாழுகிறதற்கு தீர்மானிப்போம். நாம் செல்லுகின்ற பாதை தெய்வீகமானது. நம்மை நடத்துகிறவர் தேவன். நாம் கை கொள்ளக்கூடியதான வாழ்க்கை ஒழுங்குமுறைகள் எல்லாம் பரலோகத்தின் தேவன் நமக்கு கொடுத்தது. இவைகளின் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொண்டு வசனங்களை கை கொண்டு கர்த்தர் நம்மை ஆளுகின்ற அந்த அனுபவங்களிலேயே வாழ்ந்திருப்போம், ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையிலே பரிசுத்த வேதாகமத்திலே நீர் எங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கிற வழிமுறைகளை அப்படியே பின்பற்ற எங்களுக்கு நல்ல உள்ளத்தை தாரும். பிற மக்களைப் போல அவர்கள் செய்கின்ற காரியங்களை நாங்களும் செய்கிறதற்கு முன்வராமல் உம்முடைய ஆளுகையின் கீழே நாங்கள் வாழ்ந்து முன்னேற எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.